வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் டைப் வந்து அடுக்குமாடிங்க, ஃப்ளாட்டு FLAT flat, அடுக்குமாடி எண் G1, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா 756 சதுரடி, UDS 331 சதுரடி, அப்பார்ட்மெண்ட்டு இது வந்து மனை எண் 2A, Seetharampuram, மாங்காடு, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 23 லட்சம். ஏல தேதி 20 செப்டம்பர் 2024. சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். சொத்தை பார்வையிட வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் எண்கள் 99 40 30 58 69, 9940305869. மற்றொரு எண் வந்து 98 84 03 31 93, 9884033193. சாவி வந்து வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.